ராமாயணம் படிச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா.
நானும் என்னமோ நினைச்சேன். ஆமா,
என்னது? ஆ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. ஏ, உங்களுக்கு ஒண்ணுமே நடக்கலன்னு நீங்க இப்படி பேசுறீங்களா? அதுதான் நடக்கவே நடக்காது.
இப்ப மட்டும் நான் உனக்கு ரெடி சொல்லிட்டேன்.
ஆ, ஒண்ணு இல்ல, மசால் வடைக்கு எலி அலையிற மாதிரி நீங்க இப்படி அலையுறீங்க. ஏதோ போனா போது சாமி ஆச்சுன்னு உங்க மேல கொஞ்சம் மனசு வச்சு பழகுனா ரொம்ப தான் தலைக்கு மேல ஏறீங்களே. எங்க பாருங்க, நீங்க இனிமே இப்படி எல்லாம் சந்தேகப்பட்டு கேட்க கூடாது.
என்ன கசகவானாண்டி லட்டு. உண்மையில நான் எவ்வளவு புரிய வச்சிருக்கேன் தெரியுமோ? வச்ச நீ எனக்கு பால் பாயாசம் மாதிரி. கொஞ்சம் சிறிய, ஐயோ கொஞ்சம் சிறியாண்டி
சரி சரி விடுங்க
வச்ச. இப்போ என்ன ஒரு தரம் மாமான்னு கூப்பிடக்கூடாதா?
மாமா.
ஐயோ
குருதேவா, சரி என்று சொல்ல வேண்டியது நான் அல்ல, இமையாதான். தளபதி, நீ என்ன சொல்கிறாய்?
அரசே, அஸ்திவார பலமாக இல்லாவிட்டால் அழகு மாளிகை கூட ஆட்டம் கண்டுவிடும் என்பதை தாங்கள் மறந்து விட்டீர்களா? அரை வினாடியில் சத்தியசிவனுக்கு முடிசூட்டி விடலாம். ஆனால் கொழுந்து விட்டு எரியும் புரட்சி கூட்டத்தை அடியோடு ஒழிக்காமல் அரச பதவியில் அமரச் செய்வது என்பது அவ்வளவு விவேகமான செயல் அல்ல என்பதுதான் என் கருத்து.
இமையா, இன்னும் நான் எத்தனை நாட்களுக்குத்தான் ஏங்கி கிடப்பது?
என்ன சொல்கிறீர்கள்?
வந்து வந்து முடிசூட்டிய மன்னனாக சத்தியசிம்மனை காண இன்னும் நான் எத்தனை நாட்களுக்குத்தான் ஏங்கி கிடப்பது என்று கேட்டேன்.
என்ன என்னிடமே சந்தேகமா?
உம் என் அவசரம் உனக்கு எங்கே புரிய போகிறது? இமையா, நீ நாட்களை மெல்ல நகர்த்துவதை பார்த்தால் எனக்கு என்னவோ சந்தேகமாக தான் இருக்கிறது.
வீண் சந்தேகம் வேண்டாம் குருதேவா. வேங்கி மன்னர் உங்களுக்கு அளித்த வாக்குறுதி நிச்சயம் நிறைவேற்றப்படும்.
எங்கள் நெற்றியில் நாம் எப்போது
காலம் கனிந்து வரும்போது,
பல்லவ படைகள் சேர்ந்து கிடக்க, இளவரசர் சிறையில் இருக்க, இதைவிட பொன்னான வாய்ப்பு இன்னும் என்ன வேண்டி கிடக்கிறது? இமையா, காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும்.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள என்பதை நானும் மரியாதை குருதேவரே. கடும் புயல் உருவாகி கொண்டிருக்கும் போது போர் என்பது சிறுகதை, ஆனால் புரட்சி என்ற விடுதலை வேட்கை ஓ தொடர்கதை குருதேவா, ஓ தொடர்கதை. அவ்வேள்வி தீயை அணைக்காமல் எவராலும் ஆட்சியை நடத்தவும் முடியாது, மக்களை அடக்கி ஆளவும் முடியாது.
அப்படி என்றால் முடிவே இல்லாத பாதையில் விடிய விடிய போய்கொண்டே இருங்கள் எங்களுக்கு என்று எங்களுக்கு உபதேசம் செய்கிறாயா?
இல்லை, அக்க பொறுத்த நீங்கள் சற்று ஆறப்புறங்கள் என்றுதான் கூறுகிறேன்.
இமயா, சாக்கு போக்கு சொல்வது உன் போன்ற சாமர்த்தியசாலிக்கு அழகல்ல.
குருதேவரே, நான் தேக்கு மரமும் அல்ல, வளைந்து கொடுக்கும் சவுக்கு மரமும் அல்ல. வேந்தே, சிறையில் இருக்கும் ராஜசிம்மனை விடுதலை செய்ய எனக்கு அனுமதி தர வேண்டும்.
என்ன இளவரசனையா? இமயா, நீ படைத்தலைவனா அல்லது பைத்தியக்காரனா?
என் அரசியல் வைத்தியம் எப்பவுமே சற்று அதிர்ச்சினை தரும் விதத்தில் தான் இருக்கும். ராஜசிம்மனை வெளியே அனுப்புவதென்றால் அவனை விடுதலை செய்வதென்று அர்த்தம் அல்ல. புரட்சி கூட்டத்தை விரைவிலேயே ஒழிக்க வேண்டும் என்றால் ராஜசிம்மனை கொஞ்சம் பகிரமாக நடமாட விட வேண்டும். அதாவது கோட்டைப்புற சுவர்களுக்கிடையே. அப்போது அவனுக்கு தெரியாமல் அவனை கண்காணிக்க வீரர்களை நியமிக்க வேண்டும். புரட்சி கூட்டத்தை சேர்ந்தோர் அவனை விடுவிக்க நிச்சயம் அங்கு வருவார்கள். அப்போதுதான் புரட்சி கூட்டத்தை அடியோடு ஒழிக்க முடியும். இல்லை என்றால் எலியை தேடி மலையை தோண்டும் வேலையைத்தான் நாம் செய்ய நேரிடும்.
இமையா, நீ சொல்வதுதான் சரியான யோசனை. உடனே ராஜசிம்மனை விடுதலை செய். கோட்டையை கடக்க முயற்சித்தால் கொல்லப்படுவாய் என்று எச்சரிக்கை விடு. இப்பொழுதே புறப்படு. ரஞ்சனாவை விட நான் கொஞ்சம் தனிமையில் ஆலோசனை செய்ய ஆசைப்படுகிறேன்.
சத்தீசம்மா, மன்னர் தனிமையில் பேச வேண்டுமா? சற்று போய் வருகிறாயா?
இதோ குருதேவா, நான் ரஞ்சனாதேவியோடு தான் ஆலோசனை செய்ய வேண்டும் என்று சொன்னேனே.
ஆ, தாராளமாக செய்யப்படே. இங்க நான் மட்டும்தானே இருக்கிறேன். இமயாவும் சத்தீசமனும் போய்விட்டார்கள்.
நீங்களும் இங்கே இருந்தால் அது எப்படி தனிமையாகும்?
விமலாயித்திரே, நான் கேட்கக்கூடாத ரகசியம் கூட இருக்குது.
கேட்கக்கூடாத ரகசியமாக இருக்கலாம், ஆனால் பார்க்கக்கூடாத ரகசியமாக இருக்கலாம் அல்லவா?
சிவ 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 சிவா.
முதலில் இடத்தை காலி செய்யுங்கள், நந்தி போல் நிற்காதே.
எல்லோரையும் ஏன் இப்படி விரட்டுகிறீர்கள்?
தேன் குடமே, எனக்கு விரகதாகம் வந்துவிட்டது கண்ணி.
இரவு வரட்டும், அதற்குள் என்ன அவசரம்?
பட்டப்பகலில் தான் பளிங்கு சுனையில் நீராட வேண்டும் ரஞ்சனா.
வேந்தே, என் மகனுக்கு முடிசூட்டிய பிறகுதான் சகல உரிமையும் என்னிடம் எதிர்பார்க்க முடியும் என்பதை தாங்கள் மறந்து விட்டீர்களா?
சத்தீசுமன் சத்தீசுமன், எப்பொழுது பார்த்தாலும் இதே பலவிதானா? ரஞ்சனா, வரும் பௌர்ணமி என்று நீ எனக்கு சொந்தமாக சம்மதித்தே ஆக வேண்டும்.
இல்லை என்றால்?
இல்லை என்றால் சத்தீசுமன் சிம்மாசனம் ஏற மாட்டான், சுடுகாடு தான் போவான். ஞாபகம் இருக்கட்டும்.
அது கோபப்படாதீர்கள் அரசே. நீங்கள் விரும்பும் அந்த இன்ப சுகத்தை வரும் பௌர்ணமி என்றே தங்களுக்கு இன்ப விருந்தளிக்க காத்து கொண்டே இருக்கிறேன். இப்பொழுது சம்மதம் தானே?
ரஞ்சனா, கோபத்தில் நான் ஏதேதோ பேசிவிட்டேன், இதை மறந்துவிடு.
இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜம் தானே? வரட்டுமா?
சிறையிலிருந்து என்னை எதற்காக விடுதலை செய்தார்கள்? கோட்டைக்குள்ளும் அரண்மனைக்குள்ளும் செல்லலாம். ஆனால் இவைகளை தாண்டி நான் வெளியே சென்றால் கொல்லப்படுவேனா? என்னை உளவிட்டு யாரை பிடிக்க திட்டம் போட்டிருக்கிறான் இந்த இமையா? உம், நடப்பது நடக்கட்டும். இன்று ஒரே களைப்பாக இருக்கிறதே.
ஏய், யாரு? எழுந்துரு.
யாரது? தீபாவா? தீபா,
ஆமா, நானே தான்.
தீபா, நீ எப்படி இங்கு வந்தாய்?
அன்பே, சிறையில் இருந்து நீங்கள் எப்படி தப்பி இங்கு வந்தீர்கள்?
தீபா, அரண்மனையிலிருந்து வெளியே செல்லக்கூடாது என்ற நிபந்தனையோடு தான் என்னை விடுவித்திருக்கிறார்கள். அது போகட்டும், நீ எப்படி இந்த கோட்டைக்குள்ளே வந்தாய்? இங்கு என்ன செய்த?
பணிப்பெண்ணாக இருக்கிறேன்.
அதுவும் ஒரு வகையில் நன்மையாகவே அமைந்து விட்டது. இந்த கோட்டைக்குள்ளே எப்படி பொழுதை கழிப்பது என்று குழம்பிக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக நீ எனக்கு கிடைத்து விட்டாய்.
அன்பே, அந்த கொடியவன் என்னை பலவந்தப்படுத்தினான். அதனால் தான் இப்படி வந்து விட்டேன்.
என்ன, அவனை திருத்தவே முடியாது. வரட்டும், உடனே புறப்படுவோம் வா.
சரி.
இல்லுங்கள் ராஜசிம்மா, கோட்டை விட்டு தப்பிச் சென்று விடலாம் என்று கனவிலும் கூட எண்ணி விடாதே. உன் ஒவ்வொரு நடவடிக்கையும் காவலர்கள் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ராஜசிம்மா, ஒரு மன்னனுக்குரிய சகல வசதியை உனக்கு நான் அளித்திருக்கும் போது நீ ஏன் தப்பிச் செல்ல நினைக்கிறாய்? அதன் விளைவாக தலையையும் இழக்க ஆசைப்படுகிறாயா? ராஜசிம்மா, உன்னை வெளியே விட்டது என்னுடைய தவறு என்பதை சுட்டிக்காட்டுகிறாயா? ம், புறப்படு பாதாள சிறை.
தளபதியாரே, தப்பு செய்தவர் தண்டிக்காமல் இவரை தண்டிக்க நினைப்பது என்ன நியாயம்?
அப்படியா ராஜசிம்மா? பெண்கள் சொல்கிறபடியெல்லாம் கேட்கின்ற நேரம் இரவு நேரமே தவிர இந்த மாலை நேரம் அல்ல.
இமயா, உனக்கும் ஒரு காதலி இருந்தால் அப்போதுதான் தெரியும் எந்த வேலையானாலும் அவளுடைய கட்டளையை புறக்கணிப்பது எவ்வளவு பெரிய கடினமான காரியம் என்பது உனக்கு அப்போதுதான் தெரியும்.
காதலி காதலி காதலி, இதுவரை எனக்கு கிடைக்காத அந்த பாக்கியத்தை நீ பெற்றிருக்கிறாய். கைதியான நிலையிலும் உனக்காக உயிரையே கொடுக்க சித்தகமாயுள்ள ஒரு தாரிகை அல்லவா நீ காதலியாக பெற்றுள்ளாய். இளைஞனே, நீ கொடுத்து வைத்தவன். நீங்களும் உங்கள் காதலும் வாழ்க.
இமயா, என்னை கொல்வதற்கு குறிவைத்துக் கொண்டே எனக்கு வாழ்த்து கூறுகிறாயா?
பகைவனாக இருந்து கொண்டு வாழ்த்தவில்லை ராஜசிம்மா, நானும் மனச்சாட்சி உள்ளவனாகத்தான் உன்னை வாழ்த்துகிறேன். இருந்த போதும் சொல்கிறேன், என் எச்சரிக்கையை நீ மீறினால் கொஞ்சம் கூட இரக்கம் காட்ட மாட்டான் இமையா. இதயம் கவர்ந்தவுடன் இன்பமாக பொழுதை போக்கிக்கொள். தானாகவே இன்னல்களை வரவழைத்துக் கொள்ளாது.
சுற்றிலும் உனது ஆட்கள், அதிக கண்காணிப்பு, அப்படி இருக்க எப்படி இனிமையாக பொழுதை போக்குவது?
நீங்கள் இருவரும் இருக்கும் இடத்தில் இனி காவலர்கள் தலை காட்டக்கூடாது என்று கடுமையாக கட்டளையிட்டு விடுகிறேன். போதுமா? சரி சரி, நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை, நான் வருகிறேன்.
இமயா ஒரு புதிராகவே காட்சி அளிக்கின்றாரே.
சரி சரி, வாருங்கள்.
வைத்து விட்டாயே உன் தாமதத்தால்.
தேவ், நாம் எவ்வளவோ முறை சந்தித்திருக்கிறோம். ஆனால் இன்று சந்திப்பு என்னவோ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அல்லவா? அதுக்கு என்ன காரணம்?
கண்டவுடன் ஏற்படும் காதல் களைப்பை தான் தரும். ஆனால் கருத்தோடு வளரும் காதல் வனப்பையே தரும்.
அப்பாடா, இப்பொழுதாவது காதல் வந்தது. இன்னும் வயதாகி கூட காதல் வராமலே போய்விடுமோ என்று நான் பயந்து கொண்டே இருந்தேன்.
எதற்காக?
உம் என் அழகில் கூட உங்கள் உங்களுக்கு காதல் பிறக்கவில்லை என்றால் நான் அவ்வளவு மோசமாக இருக்கிறேனா என்று எனக்கே ஒரு பயம்.
உன் அழகிற்கு என்ன குறை தாரா? வானத்து ஊர்வசிகள் எல்லாம் உன் கால் தூசி கூட பெறமாட்டார்களே தாரா. என் இதய பீடத்தில் வீட்டிற்கும் என் இன்ப ஜோதியே, கடற் பஞ்சை காட்டிலும் மென்மையான உன் கன்னங்களை வருடும் எனது கரங்கள் கோடான கோடி புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். செக்க சிவந்த உன் செவ்விதழில் தேன் குடித்து அதில் முத்தமலை நான் பொழிய இந்த சொர்க்கத்தையே பணை வைத்தாலும் ஈடாகாது கண்ணே. பலப்பிள்ளை போல் வளைந்திருக்கும் உன் இடையினை தழுவினாலே பிறவை பயன் அடைந்து விடலாமே கண்ணே. அண்ணனை நடந்து நீ அசைந்து வரும்போது மின்னலா தாக்குண்டவன் போலவா ஆகிவிடுகிறேன். பக்கத்தில் இருக்க பாய்ந்தணைக்க என் கைகள் பரபரக்கத்தான் செய்கிறது.
ஆனால் நீ என்ன சொல்வாய் என்ற அச்சத்தின் காரணமாக எரிமலை போல் குமுறிக் கொண்டிருந்த என் உள்ள உழவர்கள் ஏற்பட்ட காமதாபத்தால் என்னையே இழந்து விட்டேன் தாரா. கட்டுப்பாட்டில் இருந்த நான் இன்றுதான் முதல் முதலாக வலிக்கு விழுந்து விட்டேன் தாரா, வலிக்கு விழுந்து விட்டேன்.
இதோ பாருங்கள், விழுந்தீர்களோ விழப்போகிறீர்களோ, ஆனால் வேறு எங்காவது விழாமல் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
கவலைப்பட வேண்டாம் என் தமிழ்கொடியே, நான் விழுகின்ற இடம் நிச்சயம் உன் மடியாகத்தான் இருக்கும்.
ம்.
அலங்காரம் கலையாத கிளை ஒன்று கண்டேன் அன்பே உன்னில் கண்ட ஒரு நாளிலே. அலங்காரம் கலையாத கிளை ஒன்று கண்டேன் அன்பே உன்னில் கண்ட ஒரு நாளிலே.
ஆனந்த மேகங்கள் பூத்தூவ கண்டேன் ஐயாவின் முகம் பார்த்த ஒரு நாளிலே. ஆனந்த மேகங்கள் பூத்தூவ கண்டேன் ஐயாவின் முகம் பார்த்த ஒரு நாளிலே. ஐயாவின் முகம் பார்த்த ஒரு நாளிலே. அலங்காரம் கலையாது சிலை ஒன்று கண்டேன் அன்பே உன் எழில் கண்ட ஒரு நாளிலே.
பொட்டோடு பூ கண்ட பன்னீர் மரம் பொன்மாலை பெண்ணுக்கு மஞ்சள் தரும். பொட்டோடு பூ கண்ட பன்னீர் மரம் பொன்மாலை பெண்ணுக்கு மஞ்சள் தரும்.
நீரோடு விளையாடி போகின்ற பெண்கள், நீரோடு விளையாடி போகின்ற பெண்கள், நீ கொஞ்சம் விளையாடி நெஞ்சம் தரும், நீ கொஞ்சம் விளையாடி நெஞ்சம் தரும்.
அலங்காரம் கலையாத கிளை ஒன்று கண்டே அன்பே உன்னில் கண்ட ஒரு நாளிலே.
உண்டாகி உண்டென்று மனம் கொள்ளுவோம், இல்லாயின் இல்லென்று வாழ் செல்லுவோம். உண்டாகி உண்டென்று மனம் கொள்ளுவோம்,
எங்கே அனுப்பும் பந்தம் மேளங்களோடு கல்யாண தமிழ் பாடி நடமாடுவோம், கல்யாண தமிழ் பாடி நடமாடுவோம். அலங்காரம் கலையாத சிலை உண்டு கண்டே, அன்பே உன் எழில் கண்ட ஒரு நாளிலே. தான் சூடி மலர் தந்த ஆண்டாளிடம் அழகான மலர் மாலை நாம் வாங்குவோம். தான் சூடி மலர் தந்த ஆண்டாளிடம் அழகான மலர் மாலை நாம் வாங்குவோம். அலங்காரம் கலையாத சிலை உண்டு கண்டே, அன்பே உன் எழில் கண்ட ஒரு நாளிலே. அலங்காரம் கலையாத சிலை உண்டு கண்டே, அன்பே உன் எழில் கண்ட ஒரு நாளிலே.